வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது சாகும் வரை அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி தேவி அப்படிங்கிற ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நீதிபதியா இல்லை என்ன ஏதுன்ட்டு அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுபடி அவங்க தண்டனைக்கு இது பண்ணி சிறைகளில் அடைக்கப்பட்டாங்க. சரி, இதே தமிழர்களாச்சு, தமிழர்களுடைய அரசியலாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? மனுநீதி சோழன் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்கணும். மனுநீதின்னு ஏன் அவர் உருவாக்குனார் அப்படிங்கிறது ஒரு விஷயங்களை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏழை பாழைகள் தவறு செஞ்சால் அது வந்து உடனே குற்றமாக நிரூபிக்கப்படுது. அதே அரசு அதிகாரிகளால் ஏழை பாழைகள் பாதிப்பு ஏற்பட்டால் அது வந்து தண்டிக்க முடியல, அவங்கள அவங்க தப்பிச்சிடுறாங்க. அந்த விஷயமே வந்து அங்கிட்டு போகாத அளவுக்கு மறைச்சிடுறாங்க மூடி. அதிகாரிகளோ அரசியல்வாதி பசங்களோ இவங்கெல்லாம் வந்து தவறு செஞ்சால் என்ன ஆகுது அப்படின்னா வெளியில் வராது, அதிகபட்சம் வந்து தெரியாது, அதை வந்து மூடி மறைச்சிடுவாங்க. அப்போ இவங்களும் தண்டிக்கப்படணும். ஏன்னா நீதினா எல்லாருக்குமே சமமானது அப்படின்ட்டு. அதனால தான் தன்னுடைய மகனையே வந்து தேர்காலில் இட்டு ஏற்றி அந்த விஷயத்தை வந்து நிலைநாட்டுறார். நீதிங்கிறது வந்து அரசன் இல்லை, அரசன் பையன், அரச குடும்பத்தில் யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நீதி இலக்கணம். இன்றைக்கும் நம்ம வந்து அதுதான் தமிழர்களுடைய அறமாக வச்சுருக்கோம். அதேமாரி பாண்டியன் நெடுஞ்செழியன் ஒரு தீர்ப்பை வந்து தவறாக சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காண்டி தன்னோட உயிரையே வந்து மாய்த்து கொள்கிறார். அதாவது அறம், இதெல்லாம் நீதி இலக்கணம். இப்போ இவங்க கொடுத்துருக்க தீர்ப்புக்கும் இப்போ இங்கே நம்ம தமிழ் சார்ந்த அறம் சார்ந்த இந்த மன்னர்கள் இந்த இடத்துல இருந்திருந்தா அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத யோசிங்க. அதான் ஒரு நீதி அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு அரசு அதிகாரியோ இல்லை எவனோ யார் தவறு செய்தாலுமே அது தவறு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயங்கள். ஆனால் இது வந்து மூடி மறைக்கப்படுது, புரிஞ்சுச்சிங்களா? அங்கே போவே விட மாட்டாங்க உங்களை, அடுத்த கட்டத்துக்கு உங்களை ஏழை மக்களை போவே விட மாட்டாங்க. ஒரு யார் தவறு செஞ்சாலும் தவறுனா அப்போ அதிகாரி இல்லை, யார் தவறு. இப்போ ஒரு ஏழை பாழையோட பெண்களை வந்து அரசு அதிகாரிகளோ இல்லை அரசியல்வாதிகளோ ஏதோ ஒரு ஆளுகள் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிடுறாங்க. ஆனால் அவங்க தண்டிக்கப்படுவாங்கன்னா தண்டிக்க முடியாத அந்த விஷயத்த மூடி மறைச்சிருவாங்க. இதே ஏழையில் ஒருத்தன் யாராவது ஒருத்தவங்க அந்த மாதிரி செயல்களை செஞ்சால் உடனே அவன் தண்டிக்கப்படுவான்.
இப்போ இந்த வித்தியாசங்கள் இருக்குல்ல, இந்த இது வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து அந்த நீதி, மனு நீதி அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து இயற்றினார். யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். அது இந்த விஷயம்னு இல்லை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எவ்வளோ விஷயங்கள். இதை அரசியல்வாதி செஞ்சாலும் சரி, அரசு அதிகாரி செஞ்சாலும் சரி, பாமர ஏழைகள் செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் தவறு தவறு தான். இதுதான் நீதி. நீதி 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 நின்றிடு முழுச்சுடர்.